இருந்த குறைசிகள் முஸ்லிம்களை இருந்த முஸ்லிம்களை மீண்டும் மீண்டும் துன்புறுத்த ஆரம்பித்தார்கள் அதிகம் அதிகமான வேதனைகளை மிஞ்சி இருந்த முஸ்லிம்களுக்கு கொடுத்து அவர்களையும் எப்படியாவது இந்த பூமியிலிருந்து வெளியாகிவிட வேண்டும் அல்லது அடியோடு மண்ணாகி மண்ணாக்கிவிட வேண்டும் இஸ்லாம் என்பதே அந்த பூமியில் தெரியக்கூடாது என்று திட்டங்களை தீட்ட ஆரம்பித்தார்கள் ஒவ்வொரு புது புது திட்டமாக தீட்டுவதை அறிந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழிவ செல்லும் இதற்கு ஒரு வழியை கொண்டிருந்தார்கள் அல்லாஹ் அபுல் அலமீன் அந்த வழியை திறந்தான் இரண்டு மனிதர்களின் மூலமாக கண்ணியத்தை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு வெற்றியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹுடைய உதவியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களான ஏழைகளான பலகீனர்களான அந்த முஸ்லிம் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் அபுல் அலமீன் கண்ணியத்தை அழிக்க நாடினான் ஆம் கண்ணியம் பிறந்தது ஒரு நாள் முஸ்லிம்கள் தலைநிவிந்து மக்காவிலே வாழ ஆரம்பித்த நாள் உருவானது காபாவிற்கு முன்னால் சென்று முஸ்லிம்கள் தைரியமாக அல்லாவை புகழ்ந்து அல்லாவின் பக்கம் அழைப்பு கொடுத்து அல்லாஹாவை தவா செய்து வணங்கக்கூடிய நாளும் உருவானது அந்த நாள்தான் அல்லாஹுடைய சிங்கம் என்று அழைப்பு அசதுல்லா அல்லாஹுடைய சிங்கம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மதுல்ல அலிஹி வசல்லம் அவருடைய தந்தையின் சகோதரர் அல்லாஹுடைய தூதருடைய பால்குடியின் சகோதரர் ஹம்சா ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பிறகு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் குறைசிகளுடைய தலைவர் குறிப்பாக பனு ஹாசிமுடைய குலத்தார்களுக்கு மிகவும் விருப்பமானவர் எப்படி மக்காவிலே இருந்த காப்பிர்கள் பயப்படுவார்களோ குறைசிகள் பயப்படுவார்களோ ரத் அல்லாஹுவன் அது கூண்டே ஹம்சா ரத் அல்லாஹு அன்ஹு அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் எல்லா குறைசிகளும் தங்களுடைய தலையை தாழ்த்தி விடுவார்கள் அவ்வளவு வீரம் மிக்கவர் ஹம்சா இவன் அப்துல் முத்தலிம் அல்லாஹுடைய தூதருக்கு மிக விருப்பமான தோழர் அல்லாஹுடைய தூதருக்கு மிக விருப்பமான தோழர் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் இந்த ஹம்சா ரத் அல்லாஹு எப்போது மரணமானார்கள் எப்போது செய்தார்கள் பதிலோடைய போர்க்களத்தில் ஹம்சா ரந்தி அல்லாஹுவான் மரணமானவுடன் அல்லாஹுடைய அல்லாஹா அல்லாஹிடத்திலே கரங்களை உயர்த்தி ஹம்சாவிற்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள் ஏன் தன் தந்தையின் சகோதரர் உறவு என்ற ஒரு பாசம் இஸ்லாமை இவரை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான் என்ற ஒரு அந்த விருப்பம் அல்லாஹுடைய தூதருக்கு மிக நெருக்கமான தோழராக ஹம்சா ரந்தி அல்லாஹுவான் அவர்களை ஆக்கியது ஹம்சா ரந்தி அல்லாஹுவான் எப்படி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள் இப்படி சாப் வரலாற்று ஆசிரியர்கள் மிகச் சிறந்தவர் அவர்கள் சொல்லுகிறார்கள் அபு ஜஹல் ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லம் தனிமையோடு இருந்த ஒரு நேரத்தை பார்த்து அல்லாஹருடைய தூதரை ஏசுவதற்கு தயாரானார் அல்லாஹுடைய தூதரை ஏசியதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹருடைய தூதரை அடித்தார் அல்லாஹ் அபு ஜஹல் அல்லாவுடைய தூதரை தாக்கினான் அல்லாஹுடைய தூதரை அடித்தால் அவருடைய அடிமை பெண் பார்க்கிறாள் அல்லாஹுடைய தூதர் அபுஜகலால் வேதனை செய்யப்படுவதை தூதரை அபூஜகுவதை அப்துல்லா ஹேபின் ஜுத் அடிமை பெண் பார்த்து இதை தெரிவிப்பதற்கு தகுதியான ஆள் யார் தான் ஹம்சாதாள் அவரிடத்தில் இதை பற்றி கூறினால்தான் இது தடுத்து நிறுத்தப்படும் என்று அந்த அடிமை பெண் ویگ ویگو سندھو لوگ تربیت لو رأيت ما لقي ابن أخيك محمد آنفا من أبي أبي الحكم بن حشام وجده ها هنا جالسا فآذاه وصبه وبلغ منه ما يكره ثم انصرف عنه ولم يكلمه محمد صلى الله عليه وسلم أبو جهل أبو الحكم بن حشام أبو جهل عند مطال عند الله لديه تودري உங்களுடைய உறவினராகிய உங்களுடைய தந்தையின் சகோதரராகிய முகம்மது அவர்கள் ஒரு இடத்திலே தனிமையில் அமைந்திருந்த பொழுது அவர்களை ஏசினான் அவர்களை திட்டினான் அவர்களை துன்புறுத்தினான் அவர்களை வேதனை செய்து வேதனையுடைய எல்லையை கடந்ததற்கு பிறகு அவன் அந்த இடத்திலிருந்து கிளம்பிச் சென்றான் ஆனால் இவ்வளவு வேதனையும் இவ்வளவு துன்பத்தையும் முகமது ரசூல்லா சொல்லு அழகி வல்லும் அனுபவித்து கொண்டிருந்தாலும் அவன் அவ்வளவு ஏசினாலும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த முகம் ஒரு வார்த்தை கூட அவனை எதிர்த்து பேசவில்லை ஒழுக்கம் பாருங்கள் என்ன ஒரு பொறுமை பாருங்கள் முகம் அவர்களுக்கு இதை கேட்டவுடன் ஹம்சாவிற்கு கோபம் ரத உள்ளம் முழுவதும் அப்படியே நிரம்புகிறது நேரடியாக அபூஜகளைத் தேடி மஸ்ஜித் ஹராமுக்கு காபாவிற்கு செல்கிறார்கள் சலம் தஸ் அலர் மஸ்ஜித் நந்தர் ஐலைஹி ஜாலி செல்ஃபில் கும் அவர் அபுஜகன் உட்கார்ந்து மக்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார் அப்போது தான் வேட்டைக்கு எடுத்து சென்ற அந்த வில்லுடைய கம்பை கொண்டு அவருடைய தலையை ஓங்கி அடித்தார் ல இலஹ இல்லல்லா அபுஜகனுடைய மண்டை பிளந்து ரத்தம் வெளியே வர ஆரம்பித்தது என்ன சொல் என்ன நினைத்தாய் நீ என்னுடைய என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவரை நீ வேதனை செய்வதைப் பற்றி اتشتمه وانا على دينه عبرني تنور الذكريات அவரை நீ வேதனை செய்கிறாயா நானும் அவருடைய தீனில் ஒருவராக இருக்கும் பொழுது நானும் அவருடைய தீனில் ஒருவராக இருக்கும் பொழுது நீ அவரை துன்புறுத்துவாயா அவரை வேதனை செய்வாயா அவர் எதை சொல்கிறாரோ அதைத்தான் நானும் சொல்கிறேன் ஹம்சா அவர்கள் அந்த மக்கா குறைசிகளுக்கு முன்னால் தைரியமாக தன்னுடைய இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதை வெளிப்படுத்துகிறார்கள் ஆனால் அவர்களே அறியாமல் எப்படி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது எப்படி அவர்கள் இப்படி தைரியமாக நடந்து கொண்டார்கள் அந்த குறைசி காசிரிகளுக்கு முன்னால் என்பதை அவர்களை அறியாமல் அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட செய்தியை அல்லாஹுடைய தூதருக்கு சார்பாக பேச போய் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறிவிட்டு அபூஜகளை தாக்கியவுடன் பனு மகூமுடைய கோத்திரத்தார்கள் ஹம்சா அவர்களை பிடிக்க வருகிறார்கள் அபூஜகளை தாக்குவதிலிருந்து ஏன் பனு மகூ வருகிறார்கள் அபூஜக யாரை சார்ந்தவர் ஆம் இந்த இவர் என்னை அடிக்கிறார இதற்கு காரணமாக இருந்த முஹம்மதுல்லாவை நான் அதிகம் அதிகம் என்று ஏசிவிட்டேன் அதிகம் அதிகம் துன்புறுத்தி விட்டேன் என்று சொன்னவுடன் ஹம்சா அவர்கள் தன்னுடைய கோபத்தை விட்டு விலகி அவனை விட்டு கிளம்பி செல்கிறார்கள் அப்போது கிளம்பிச் சென்றதற்கு பிறகுதான் யோசிக்கிறார்கள் என நடந்தது என்பதை இப்படி இப்படிப்பட்ட வார்த்தையை கூறினேன் என்று அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே மறைத்திருந்ததை வெளிப்படுத்தி அவர்கள் உண்மையாகவே அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹளுடைய தூதர் ரசூல் ரசூலுல்லா சொல்லல்லாஹூ அழகிவ செல்லும் அவர்களை சந்தித்து சொன்னார்கள் முகமது அவர்களே என் தந்தையின் என்னுடைய சகோதரனின் அவர்களை அஷ்ஹது அன்னகரசுலுல்லா அல்லாஹுவை சாட்சியாக கொண்டு கூறுகிறேன் நீங்கள் அல்லாஹுடைய தூதர் அஷ்ஹது அல்லா இலஹ இல்ல அல்லாஹுவை தவிர வேறு வணங்கத் தகுதியானவன் வேறு யாரு அல்லாஹ் ரபுல்லாலமின் இந்த இஸ்லாமிய ஹம்சா ரல்லாஹ்வான் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ஏற்றுக்கொண்ட நாள் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு வாழ்ந்த வாழ ஆரம்பித்த முதல் நாள் முஸ்லிம்கள் சக்தியோடு வீரத்தோடு வாழ ஆரம்பித்த முதல் நாள் எது ஹம்சா இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த முதல் நாள் ஈஷா அல்லாஹ் பின்னால் ஹம்சா அல்லாஹ் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்ப்போம் அதற்கு பிறகு அல்லாஹ் அபுல் அலமி அந்த கண்ணியத்தை மேலும் அதிகரிக்க விரும்பினார் அந்த உயர்வை அல்லாஹ் மேலும் முஸ்லிம்களுக்கு அதிகரிக்க விரும்பினான் அந்த வெற்றியை அல்லாஹ் மென்மேலும் அந்த முஸ்லிம்களுக்கு அதிகரிக்க விரும்பினான் இன்னொருவருடைய இஸ்லாமுடைய ஏற்பை கொண்டு அல்லாஹுடைய இவருக்காகத்தான் அல்லாஹுடத்திலே கரம் ஏந்தினார்கள் திருமதி ரஹிமகுல்லா அம்பை ரஹிமகுல்லா மொழியை கொடுத்து அவர்களை கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கண்ணியப்படுத்துவாயாக யா அல்லாஹ் இப்படிப்பட்ட பிரார்த்தனை பாருங்கள் யார் அந்த இருவர்கள் அபு ஜஹல் அவனை கொண்டும் அல்லது அவர்களை கொண்டும் உமர் அவர்கள் இந்த ஹதிஸை அறிவிக்க கூடியவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதருக்கும் அல்லாவிற்கும் அந்த இருவரில் மிக விருப்பமானவராக அந்த பிரார்த்தனை கேட்கும் நேரத்திலும் அல்லாஹுடத்திலும் இருந்தவர்கள் யார் அமர் ஹத்தாப் அவர்கள்தான் ஆம் அமர் ஹத்தாப் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார் عمر عمر الفاروق عمر ال... عمر ال... فاروق. فاروق الفاروق فاروق فرقان فاروکو روکے ستیہ پروک س அசத்தியத்தையும் பிரித்தறிய கூடியவர் அமர் அல் ஃபாரூக் ஆம் அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள் கொண்டார்கள் மக்காவிலே இருந்த குறைசி தலைவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் மிகச்சிறந்தவர் மிகப்பெரிய வீரர் ஐயாமல் ஜாஹிலியாவின் உடைய காலத்திலும் இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகும் அமர் என்ற வார்த்தையை கேட்டாலே அதை கேட்பவர்களுடைய உள்ளத்தில் இயற்கையாகவே அச்சம் ஏற்படும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அப்படிப்பட்ட உயர்வான இடத்தில் அவர்களை இஸ்லாமை ஏற்பதற்கு முன்னாலும் பின்னாலும் அல்லாஹ் ரபுல் அலமின் வைத்திருந்தான் அந்த அழமர்பு அல்லாஹுடைய தூதர் அவங்களுடைய இஸ்லாமுடைய அழைப்பை அழகிறார்கள் அவர்களை ஈமான் கொண்ட சஹாபாக்களுடைய அந்த குழுவுடைய நிலைமை அழகிறார்கள் மக்காவிலே ஏற்பட்ட குழப்பத்தை பார்த்த பின் ஹத்தா இந்த குழப்பத்திற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் அந்த முடிவு எதுவாகத்தான் அமையும் யார் இந்த குழப்பத்தை விளைவித்தாரோ அல்லாஹ் ரபுல்லாலமின் பாதுகாப்பாடாக அந்த முகமது ரசூல் அவர்களை கொலை செய்தால்தான் இந்த குழப்பம் அடையும் என்று அல்லாஹருடைய தூதருக்கு மிக நெருக்கமாக பின்னால் ஆகிய தோழர் அல்லாஹருடைய தூதரை கொலை செய்வதற்காக புறப்படுகிறார் அனைவரும் அறிந்த நிகழ்வுதார் அப்போது அப்துல்லாது அல்லாஹான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் மறைமுகமாக இஸ்லாமியை வைத்திருந்தார்கள் இவர்கள் பார்த்தார்கள் உமர் அவர்களை யாழ் எங்கே சொல்கிறாய் எங்கே சொல்கிறாய் ஒன்னரே சொன்னார்கள் இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணமாகிய முகம்மதை நான் கொலை செய்யப் போகிறேன் முகம்மதுடைய தலையை நான் துண்டிக்க போகிறேன் அப்போது சொன்னார்கள் நீ யாரை கொலை செய்ய போகிறாய் அந்த முகம்மது அவர்களை கொலை செய்து விட்டால் சொல்லாஹ் பனு ஹாசிமுடைய குளத்தார்கள் உன்னை நிம்மதியாக வாழ வைத்து விடுவார்களா உண்மரு அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை நான் கொலை செய்து ஆகுவேன் முகமது அவர்களை பழிதீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கட்டும் நீ சென்று சகோதரியும் சகோதரியுடைய கணவனையும் முதலிலே சரி செய் அதற்கு பிறகு முகமது அவர்களை தீர்த்துக் கொள்ளலாம் என்ன சொல்கிறார் என்னுடைய சகோதரியா என்னுடைய சகோதரன் கணவரையா ஏன் அவர்கள் என்ன செய்தார்கள் ஆம் முகமது அவர்கள் எதை அறிவித்தார்களோ அவர்கள் அதை ஏற்றுக்கொண்ட ஆளாகவும் பெண்ணாகவும் மாறிவிட்டார்களோ முதலில் அவர்களை சரி பிறகு முகமது அவர்களை கொலை செய்வதை பார்த்துக் கொள்ளலாம் என்று அவங்களிடத்திலே நுழை மருந்து எல்லாக சொன்னவுடன் நேரடியாக அமர்வனில் சத்தா வரது அல்லாகுவான் அவர்களுடைய சகோதரியாகிய பேரன்னா பிந்தில் சத்தா رضي الله عنها அவளுடைய அவளுடைய கனவுளுடைய பெயர் سعيد بن زيد بن عمرو بن نفيل زيد بن عمرو بن نفيل يا زيد بن عمرو بن نفيل حنفاء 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 كل مرور மகான் தான் سعيد بن زيد بن عمرو بن نفيل رضي தூதர் صلى الله عليه وسلم زيد بن عمرو بن نفيل சொர்க்கத்தை பார்த்து다가 சொன்னார்கள் ஈமான் கொண்டவர் இஸ்லாமை அல்லாஹுடைய தூதர் அறிவிப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் ரபுல் அலமின் சொர்க்கத்தை கொடுத்து தோ ஹைது உவாதிகளில் ஒருவர் ஜெய்து நண்பர்களுடன் உஃப்யனுடைய மகன் சரீத் அவர்தான் ஃபாத்திமா அமர் பின் தில் ஹத்தா அவருடைய கணவர் அவர்களும் அவர்களையும் அந்த இருவரையும் சந்திக்கும் அவர்கள் கோபத்தோடு சகோதரருடைய வீட்டை நோக்கி விரைந்து செல்கிறார்கள் அங்கே செல்லக்கூடிய வழியில் குரானுடைய அந்த வீட்டை நெருங்கியவுடன் யாரோ ஏதோ ஓதிக்கொண்டிருப்பதை ஹப்தாப் கேட்கிறார்கள் சிறந்த அல்லாஹன் அந்த இருவருக்கும் குரானை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக அவர்களுடைய வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார் அமர் அவர்களுடைய சப்தம் கேட்க ஆரம்பித்தவுடன் ஹபாப் அவர்கள் விரைந்து அதை அப்படியே போட்டுவிட்டு சத்தியம் வேறொன்றில் இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டால் என்ன உணர் என்று தன்னுடைய சகோதரி பேசியவுடன் நேரடியாக சகோதரியை அடை அடிக்கிறார்கள் அவர்களை தடுக்க வந்த அவருடைய கணவரையும் அடிக்கிறார்கள் அந்த அடித்தவுடன் அவருடைய சகோதரருடைய முகத்தில் இருந்த ரத்தம் வர ஆரம்பிக்கிறது மறுபடியும் சொன்னார்கள் என்னுடைய சகோதரனை பிரமரே எப்படி நீ உன்னுடைய மார்க்கத்தில் இல்லாத சத்தியம் வேறொன்றில் இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டால் இப்படி நீ நடந்து கொள்வாயா என்று கேட்டவுடன் அவர்கள் அவருடைய சகோதரனுடைய சகோதரியுடைய முகத்தில் வடிந்த அந்த கோபத்தால் அவருடைய அந்த கோபத்தின் விளைவால் அந்த முகத்தில் வடிந்த இரத்தத்தை பார்த்தவுடன் உள்ளம் அவர்களுக்கு மென்மையாக மாற ஆரம்பிக்கிறது மென்மையை சுமந்தவர் தான் அந்த கோபம் அவர்களுக்கு அதிகமாக இருந்த காரணத்தால் அந்த மென்மை மறைந்தது அந்த கோபத்திற்கு பிறகு மீண்டும் அந்த மென்மை வெளிப்பட்டது பார்த்து சொன்னார்கள் என் என் சகோதரியே ஏதோ ஒன்றை ஓதிக்கொண்டிருந்தாயே முகமது அவர்களுடைய கூற்றாக அதை என் இடத்திலே கொண்டு வாரும் அதை நான் ஓத வேண்டும் அதை நான் பார்க்க வேண்டும் அப்போது சகோதரி சொன்னார்கள் இல்லை நீ அசுத்தமாக இருக்கிறாய் என்ன சுத்தம் நீ சிறுக்கை கொண்டிருக்கிறாய் சுத்தமாகி வா என்று சொன்னவுடன் நீ எழுந்து எழுந்து குளித்து வா அல்லது உது வா பல ரிவாய்த்துகளிலே மாறி மாறி வருகிறது அமரவர்கள் எழுந்து குளித்து வந்தார்கள் அந்த அந்த ஏட்டை எடுத்தார்கள் சொன்னார்கள் அழகான பெயர் சுத்தமான பெயர் போத ஆரம்பித்தார்கள் சூரத்து தஹாவின் வசனத்தை அந்த வசனங்களை ஓதிக் கொண்டே இருந்தார்கள் சன்னார்கள் மாஹ்சன ஹாதல் கலாம் வ அகரமா மாஹ்சன ஹாதல் கலாம் வ அகர இவ்ளோ உளஹாட வார்த்தைகள் இவ்வளவு கண்ணியமான வார்த்தைகள் இதை அறிவித்து محمد(@"த" இடத்தில் என்னை கொண்டு செல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைக் கேட்ட உல ஹப்பாபவர்கள் மறைந்திருந்தவர் நேரடியாக உமர் அவர்களிடத்திலே வந்தார்கள் அபூஷுதைய அமர் அச்செய்தி பெற்றுக்கொள் இந்த கடந்த தினங்களுக்கு முன்தான் உமுக்காக அல்லாஹ் உடச்சிலையோ அல்லாஹ்னுடைய தூத செல்ல அல்லாஹ் அழகியவர் செல்லும் பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் இந்த இருவரில் உமக்கு விருப்பமானவரைக் கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை பலப்படுத்துவாயாக அதில் ஒருவர் நீதார் அழமரு இன்னொருவர் அபூஜகல் அல்லாஹ் அவனுக்கு நெருக்கமாக ஹனிதான் மாறிவிட்டாய் நாள்மை அழைத்துச் செல்கிறேன் என்று சம்பா மறந்து அல்லாஹ் அருக்கும் மறந்து அல்லாஹ் மனவர்களுடைய வீட்டிற்கு அமர் அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள் அமர் அவர்கள் கதவை தட்டுகிறார்கள் கதவை தட்டுகிறார்கள் வெளியே ஒரு சஹாபி எழுந்து வந்து பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர இடத்திலே விரைந்து சென்று சொன்னார்கள் عمر و كرار. அப்போது ஹம்சா ராக சொன்னார்கள் அழமர் வந்து ஆம் அவரின் நன்மையை நாடி வந்தால் அவருக்கு நாம் பாதுகாப்பை கொடுப்போம் அவரை நாம் சேர்த்து வாழ்வோம் அவர் தீமையை நாடி வந்தால் அவரை நாம் கொலை செய்து விடுவோம் என்று கூறி கதவை சிறந்து நேரடியாக அவர்களை இழுத்துச் சென்று அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் விட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லம் எழுந்து அமரவர்களுடைய அந்த தோல் புஜத்தை எழுத்துச் சென்றார்கள் சத்தியத்தை அறிய மாட்டாயா அல்லாவின் புறத்திலிருந்து வந்த செய்திகளை அறிய மாட்டாயா இன்னும் அதே வழிகேட்டில் அதே அதே நேர்வழி இல்லாத இடத்தில நின்று கொண்டிருக்கிறாய் அப்போது அமர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் தூதர் மெம்மது ரசூல் அல்லாஹ் அழகியவ செல்லம் அவர்களே நான் அந்த செய்தியை தான் ஏற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன் அஷ்ஹது அல்லாஹ் இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னக ரசூல் அல்லாஹ் அல்லாஹு அஹ் அல்லாஹ் தூதர் மொஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அழகுவ அமர் அவர்கள் ஷஹாதாவை மொழிந்தவுடன் சொன்னார்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அதை பார்த்தவுடன் சஹாபாக்கள் எல்லோரும் அந்த இடத்திலே கர்ச்சித்தார்கள் கூறினார்கள் அல்லாஹு அக்பர் மக்க அனைத்தும் குழுங்கியது அமர் அவர்களுடைய இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட செய்தியின் காரணமாக ஆம் அமர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் ஹம்ஸ அமர் ரல்லா குமார் இரண்டு வீரர்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் இவர்களை கொண்டு இந்த இஸ்லாமிற்கு கண்ணியத்தை கொடுத்து அவர்களையும் கண்ணியவானாக அல்லாஹு ரபுல்லாலமின் மாற்றினான் இந்த அமர் அபுல் ஹத்தா